நண்பர்களே, உங்கள் கண்களுக்கு முன்பாக இந்த வீடியோ தோன்றியிருப்பது தற்செயலான நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு வந்த நேரடியான தெய்வீக அழைப்பு. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த செய்தி இதுதான். உங்கள் ஆத்மாவின் ஆழமான பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்பட்டுவிட்டதற்கான உறுதியான அடையாளம் இது. உங்கள் கேள்விகளுக்கு இப்போது பதில் கிடைத்துள்ளது. நீங்கள் கேட்கவிருக்கும் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை அதிசயங்கள் நிறைந்த புதிய பாதையில் திருப்பப் போகின்றன. நீங்கள் இதை அலட்சியப்படுத்தத் தோன்றலாம், ஆனால் என்னைத் நம்புங்கள், இந்தச் செய்தியை நீங்கள் தவறவிட்டால், வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்றை நீங்கள் இழக்க நேரிடும். இது உங்கள் ஆண்டவரிடமிருந்து, உங்கள் தெய்வத்திடமிருந்து வந்த நேரடி வழிகாட்டுதல். கோடிக்கணக்கான மக்கள் இப்போது இந்த செய்தியை பார்க்கத் தகுதியற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் இது உங்களை அடைந்துள்ளது என்றால், கடவுள் தாமே உங்களை ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை நோக்கி வழிநடத்துகிறார் என்று அர்த்தம். சில வார்த்தைகள், சில பொருள்கள், சில சைகைகள் ஏன் திடீரென உங்கள் முன் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றன என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? சில சமயங்களில் ஒரு பாடலின் வரி, சில சமயங்களில் புதியதாக உங்கள் வாழ்க்கையில் நுழையும் ஒரு நபர். சில சமயங்களில் உங்களை அமைதியாக்காத ஒரு கனவு. இவை எதுவும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. இவை பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதல்கள். இன்றைய உங்கள் வழிகாட்டுதல் இந்த காணொளி. உங்கள் இதயம் இப்போது வேகமாக துடிக்கிறதா? காரணம், இந்த வார்த்தைகள் உங்களுக்காக பேசப்படுகின்றன என்பதை உங்கள் ஆன்மா உணர்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான, அடிப்படை மாற்றம் வரவிருக்கிறது என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருக்கிறது. நீங்கள் தனிமையில் இல்லை என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தவே இந்த வீடியோவை கடவுள் உங்கள் முன் வைத்துள்ளார். உங்கள் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும், உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்கப்பட்டுள்ளது, அவை வீண் போகவில்லை. இரவின் அமைதியில் எத்தனை முறை வானத்தை பார்த்து, பிரபஞ்சமே, நான் சொல்வதைக் கேள். எனக்காக ஏதேனும் செய் என்று நீங்கள் கெஞ்சினீர்கள் என்பதை ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள். ஒருவேளை அப்போதெல்லாம் பதில் வரவில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில், ஒவ்வொரு முறையும் பதில் வந்தது, உங்களால் மட்டுமே அதை அடையாளம் காண முடியவில்லை. இப்போதோ, பிரபஞ்சமே இந்த வீடியோவை உங்கள் முன் நேரடியாக கொண்டு வந்துள்ளது. இதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனை, குழப்பம், குறைபாடு அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றன. இறைவன் உங்களை ஒரு புதிய மற்றும் வளமான பாதைக்கு அழைத்துச் செல்கிறார். இப்போதைய சூழல் மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த சவால்கள் மூலமாகவே நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத இடத்தை அடையப் போகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக என்ன திட்டமிட்டுள்ளது என்று நீங்கள் இப்போது கற்பனை கூட செய்ய முடியாது. இப்போது நீங்கள் பார்ப்பது அந்த படத்தின் சில துண்டுகளை மட்டுமே. ஆனால் இறைவன் முழு சித்திரத்தையும் அறிவார், சரியான நேரம் வரும்போது அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனைக்காலம் வரப்போகிறது. அங்கே எல்லாம் தலைகீழாக மாறும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள், உங்களை நிராகரித்தவர்கள், உங்களை சந்தேகித்தவர்கள் அனைவரும் நாளை ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள். இது நடக்கும் ஏனெனில் தெய்வீக சிக்னல்கள் ஏற்கனவே உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கின்றன. ஆகவே இந்த வீடியோவை கடைசிவரை கேட்க நான் உங்களை வலியுறுத்துகிறேன். ஏனெனில் இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவோடு ஒன்றிணையும்போது, அதற்குள் ஒரு புதிய சக்தி விழித்தெழும். கடவுளின் ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளின் வடிவத்தில் உங்களை வந்தடைகின்றன. இன்று நீங்கள் சந்திக்கும் துயரம், தனிமை, போராட்டம் ஆகியவை நீண்ட காலம் நீடிக்காது. இறைவன் உங்கள் விதியின் புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இது மகிழ்ச்சிக்கான நேரம், இது வெற்றிக்கான நேரம், இது உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் நேரம். சில சமயங்களில் இறைவன் நம்மை சிறந்தவர்களாக மாற்ற, சில பழைய விஷயங்களை உடைத்து அகற்றுவார். நமக்கு மிகவும் சிறந்த ஒன்றைக் கொடுக்க, அவர் பழையதை எடுத்துக்கொள்கிறார். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் எதையாவது இழந்திருக்கலாம், ஒரு உறவு, ஒரு வாய்ப்பு, ஒரு கனவு. ஆனால் உண்மையில், நீங்கள் எதையும் இழக்கவில்லை. நீங்கள் பெரியதொரு வெற்றிக்கு இடம் கொடுத்திருக்கிறீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் ஒரு கதவை மூடினால், புதிய ஒன்றை நமக்கு காட்டப் போகிறார். மேலும் இந்த வீடியோ உங்கள் முன் வந்திருப்பது, ஒரு மாபெரும் புதிய கதவு திறக்கப் போகிறது என்பதற்கான உறுதியான சான்றாகும். இப்போது உங்களுக்கு புரியாமல் போகலாம், ஆனால் வரும் நாட்களில் பதில்களைப் பெறத் தொடங்குவீர்கள். ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு வழிகாட்டுதலும், ஒவ்வொரு விஷயமும் உங்களை இந்த நிலைக்குக் கொண்டுவர எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன என்பதை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார். இந்த நேரத்தில் உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் விதி மாறவிருக்கும் ஒரு முக்கியமான திருப்புமுனையில் நீங்கள் நிற்கிறீர்கள். எனவே கவனமாக கேளுங்கள். கடவுள் உங்களுக்கு சொல்கிறார், பயப்படாதே. விட்டுவிடாதே. உன்னை நீயே நிறுத்திக் கொள்ளாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் பாதையை எளிதாக்குகிறேன். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ தொடர்ந்து செல்ல வேண்டும். நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து கஷ்டங்களும், நீங்கள் சிந்திய அனைத்து கண்ணீரும் வீண் போகவில்லை என்பதே கடவுளின் செய்தி. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களை வலிமையாக்கியுள்ளது. ஒவ்வொரு போராட்டமும் உங்களை தயார்படுத்தியுள்ளது. வாழ்க்கை ஏன் உங்களை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஏன் விழுந்து எழுந்து நிற்க வேண்டும் என்றும் யோசிக்கலாம். ஆனால் அது இறைவனின் வழி. தயாரிப்பு இல்லாமல் அடைய முடியாத ஒரு இதத்திற்கு அவர் உங்களை அழைத்து செல்லப் போகிறார். உங்கள் போராட்டம் அதன் முடிவை நெருங்கிவிட்டதாலேயே நீங்கள் இந்த வீடியோவை காண்கிறீர்கள். அந்த இடத்தை நீங்கள் நெருங்கிவிட்டதால், இறைவன் நீங்கள் தடுத்து நிற்க விரும்பவில்லை. இப்போது அவர் நீங்கள் உண்மையை உணர்ந்து, முழு நம்பிக்கையுடன் அவர் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த பாதையில் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஒரு மனிதன் தனது வரம்பை அடைந்து, எல்லாமே நழுவுவது போல் தோன்றும் போது, திடீரென ஒரு அற்புதம் நிகழ்வதை கவனித்திருக்கிறீர்களா? அந்த அதிசயங்கள் தானாகவே நடக்கவில்லை. சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இறங்கும் இறைவனின் கண்ணுக்குத் தெரியாத சக்தி அது. இன்று இந்த வீடியோ அவர் இருக்கிறார் என்பதற்கான அடையாளம். சக்தி உங்கள் மீது இறங்கப் போகிறது. பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு பொருந்தாத அனைத்தையும் நீக்குகிறது. மக்கள் ஏன் விலகிச் செல்கிறார்கள்? உறவுகள் ஏன் முறிந்து போகின்றன? வாய்ப்புகள் ஏன் நழுவுகின்றன? என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உண்மையில் அது உங்களை பாதுகாக்கிறது. உங்கள் எதிர்காலத்தை தடுக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து அது உங்களை காப்பாற்றுகிறது. இன்று இந்தச் செய்தியை கேட்கும்போது, உங்கள் ஆன்மாவுக்குள் ஒரு புதிய கிளர்ச்சி ஏற்படுகிறதா? இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்று நீங்கள் உணர்கிறீர்களா? அதுதான் உண்மை. இந்த வார்த்தைகள் உங்களை மாற்றும். இதுவரை நீங்கள் பார்க்க முடியாததை அவை உங்களுக்கு காண்பிக்கும். இப்போது எல்லாம் இருட்டாக இருப்பதாக நீங்கள் உணரலாம். ஆனால் இந்த இருளும் அவசியம். ஏனென்றால் இந்த இருள் உங்களுக்குள்ளிருந்து ஒளியை உருவாக்குகிறது. இப்போது அந்த ஒளி பரவப் போகிறது. வரும் நாட்களில் எல்லாமே திடீரென எளிதாகிவிடும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தடைகள் இருந்த இடத்தில் பாதைகள் திறக்கும். இல்லை இருந்த இடத்தில் ஆம் இருக்கும். வெறுமை இருந்த இடத்தில் புதிய ஆற்றல் நிரப்பப்படும். உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறது. இது ஒரு ஆரம்பம்தான். இது ஒரு அற்புதமான தொடக்கமாக இருக்கும். நாளை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது, நீங்கள் கைவிடவில்லை என்று பெருமைப்படுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அவரை கைவிடும் வரை இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டார். நீங்கள் இவ்வளவு தூரம் அடைந்துவிட்டீர்கள் என்றால், நீங்கள் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றினீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை, அதனால்தான் அவர் உங்களுக்கு உதவ வருகிறார். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமையாக இருங்கள். பொறுமைதான் அனைத்து கதவுகளையும் திறக்கும் திறவுகோல். கடவுளின் திட்டம் எப்போதும் சரியானது. மனிதர்களாகிய நமக்கு காத்திருப்பது கடினம். ஆனால் காத்திருப்பவர்களுக்கு எப்போதும் சிறந்த விஷயங்களே வரும். உங்களுக்காக ஏற்கனவே எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. நீங்கள் நம்பி இருக்க வேண்டும் என்று விரும்பும் இதத்திற்கு எதிர்காலம் உங்களை அழைத்து செல்லும். இவை அனைத்தும் நடக்கும்போது, ஒரு நாள் நீங்கள், இந்த வீடியோவைக் கேட்டேன், இறைவன் தாமே என்னை இங்கு அழைத்துச் சென்றார் என்பதை நினைவில் கொள்வீர்கள். அன்று இறைவனின் வழிகாட்டுதல் ஒருபோதும் தவறவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இப்போது நீங்கள் இந்த நிலையை அடைந்து, இந்தச் செய்தியை கேட்டிருக்கிறீர்கள், இதை அலட்சியமாகக் கருதாதீர்கள். இது வெறும் காணொளி அல்ல, கடவுள் உங்களுக்கு கொடுத்த நேரடி சிக்னல். கடவுள் உன்னுடன் இருக்கிறார் என்று யாராவது உங்களிடம் சொன்னால், அது வெறும் சொல் அல்ல, அது ஒரு வாழும் உண்மை. இன்று நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால், இறைவன் உங்களைக் கைவிடவில்லை என்று அர்த்தம்.
அவர் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் இருக்கிறார். அற்புதங்கள் உங்களுக்காக காத்திருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய பலம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால், எதுவும் உங்களை தடுக்க முடியாது. வரும் நாட்களில் அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும்போது, இந்த அனைத்து சிக்னல்களையும் நீங்கள் ஏற்கனவே பெற்றுள்ளீர்கள் என்பதை உணர்வீர்கள். இந்தச் சந்திப்பு நடக்க பிரபஞ்சம் எவ்வளவு காலமாக உழைத்து வருகிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் இப்போதுதான் சோர்வாக இருந்திருக்கலாம், ஆனால் இந்த தருணத்தில் பிரபஞ்சம் புன்னகைக்கிறது. ஏனெனில் அது உங்களை இங்கே அழைத்துள்ளது. இது வெறும் காணொளி அல்ல, இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான உரையாடல். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறது. நீங்கள் கவனமாக கேட்டால், ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியமும் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது போல் உணருவீர்கள். இன்றைய செய்தி விதியுடன் தொடர்பில்லாதவர்களை சென்றடையாது. இது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மட்டுமே சென்றடையும். நீங்கள் அவர்களில் ஒருவர். எனவே இந்த வீடியோவை இறுதிவரை கேட்பது உங்களுக்கு ஒரு தெய்வீக வாய்ப்பு. இந்தச் சிக்னல், இந்த அழைப்பு சாதாரணமானதல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கான பதில்களுக்கான திறவுகோலைக் கொண்டுள்ளது. பலமுறை நீங்கள் உங்களையே கேட்டுக் கொண்டிருக்கலாம், நான் ஏன், என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள்? நான் ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியுமா? எனவே இதை அறிந்து கொள்ளுங்கள், இன்று பிரபஞ்சம் தானே முன்வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க முடிவு செய்துள்ளது. உங்களுக்காக திரைக்குப் பின்னால் செயல்பட்டு, இப்போது உங்களுடன் பேசும் அந்த ரகசிய சக்தியின் குரல் இந்த வீடியோ. நேரம் வந்துவிட்டது. நீங்கள் தாங்கிய வலி, போராட்டம், தனிமை ஆகியவற்றின் முடிவு நெருங்கிவிட்டது. ஆனால் இந்த முடிவும் ஒரு புதிய தொடக்கமாகும். இந்தச் சிக்னலை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது, இந்தச் செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஆரம்பம் வரும். இது தர்க்கத்தின் விஷயம் அல்ல. இது உணர்வின் விஷயம். நீங்கள் இப்போது உங்கள் உள் மனதை கேட்டால், உங்களுக்குள் ஒரு ஆழமான அமைதி இறங்குவதைக் காண்பீர்கள். இதுதான் நீங்கள் காத்திருந்த சிக்னல். நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா இல்லை என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறது. உங்கள் ஆன்மா சக்தி வாய்ந்தது. வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த துன்பங்கள், தியாகங்கள், கஷ்டங்கள் வீண் போகவில்லை. எல்லாம் குவிந்து கொண்டிருந்தன. இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு உண்மையிலேயே தகுதியான அனைத்தையும் வழங்கவிருக்கும் நேரம் இது. நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெறுவீர்கள். நீங்கள் கற்பனை செய்வது நிஜமாகிவிடும். ஆனால் ஒரே நிபந்தனை என்னவென்றால், இந்தச் செய்தியை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதுதான். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒரு கணம் வரும். அப்போது ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அவரை அழைக்கிறது. அந்த சக்தி அவருக்கு என்ன தேவை என்று கூறுகிறது. அது உங்களை உண்மையின் பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. இதுதான் உங்களுக்கான தருணம். நீங்கள் தினமும் தேடி, தூக்கமில்லாத இரவுகளை கழித்த அன்பு, இப்போது உங்கள் பாதையில் செல்கிறது. உங்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் கண்ட கனவுகள், உங்கள் யதார்த்தமாக மாறத் தயாராக உள்ளன.
ஆனால் நீங்கள் உங்களை பிரபஞ்சத்தையும் இந்தச் செய்தியையும் நம்ப வேண்டும். நீங்கள் பலமுறை முயற்சி செய்து ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் அந்த தோல்விகள் உங்களை உடைக்க அல்ல, உங்களை தயார்படுத்துவதற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் இதுவரை உங்களை தடுத்து நிறுத்தியது. ஏனெனில் அது உங்களை ஒரு பெரிய அதிசயத்திற்கு தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது அந்த அதிசயத்தை வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது வருவது உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களை தேடுவார்கள். நீங்கள் அமைதியாக உங்கள் கண்ணீரை உங்களை அடைய அனுமதிக்கும் ஒவ்வொரு முறையும். பிரபஞ்சம் ஒவ்வொரு கண்ணீரையும் கண்டிருக்கிறது. உங்கள் மௌன பிரார்த்தனைகள், உங்கள் உடைந்த நம்பிக்கைகள், உங்கள் நிறைவேறாத ஆசைகள். பிரபஞ்சம் அனைத்திற்கும் முழுமையான கணக்கைக் கொண்டுள்ளது. இப்போது நேரம் சரியாக இருப்பதால், ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நீங்கள் பதிலை காண்பீர்கள். சில சமயங்களில் செயல்படாத விஷயங்களுக்கு பின்னால் ஒரு ஆழமான காரணம் இருக்கும். ஆனால் இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா பதில்களையும் கொடுக்க உள்ளது. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உங்களைச் சுற்றியுள்ள பார்வைகள் மாறும். நீங்கள் இப்போது மிகவும் பிரகாசமாக இருப்பீர்கள். மக்கள் தானாகவே உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். பல மாதங்களாக நீங்கள் தொடங்க முடியாத வேலை இப்போது ஒரு நொடியில் நிறைவடையும். உங்களுக்குள் இருந்த தடைகள் மற்றும் பயங்கள் உருகி வருகின்றன. எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும் சக்தியுடன் நீங்கள் இப்போது தொடர்பு கொண்டுள்ளீர்கள். அந்த சக்தி இன்று உங்களுடன் உள்ளது. உங்களிடமிருந்த பயம் தைரியமாக மாறுகிறது. ஒரு காலத்தில் இருந்த குழப்பம் தெளிவாக மாறுகிறது. ஒரு காலத்தில் இருந்த வெறுமை முழுமையடையப் போகிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் இன்று உங்கள் பக்கத்தில் உள்ளது. பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எதுவும் சாத்தியமற்றது. உலகம் மாறுகிறது, மக்கள் மாறுகிறார்கள், சூழ்நிலைகள் மாறுகின்றன. ஆனால் பிரபஞ்சத்தின் ஒரு விதி அப்படியே உள்ளது, ஒருவர் தயாராக இருக்கும்போது. முழு பிரபஞ்சமும் அவர்களை அவர்களின் இலக்கை நோக்கி கொண்டுவர செயல்படுகிறது. எனவே உங்களை விட்டு ஓடாதீர்கள். உங்கள் இதயம் உங்களுக்கு சொல்வதைக் கேளுங்கள். நீங்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக நம்புகிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக பிரபஞ்சம் அதன் மந்திரத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கும் எண்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்கிறது. அது மீண்டும் மீண்டும் ஒரே செய்தியை அனுப்புகிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளீர்கள். இப்போது அந்த நோக்கத்தை அங்கீகரிக்க வேண்டிய நேரம். பிரபஞ்சம் இப்போது நிறுத்த வேண்டிய நேரம் அல்ல. எழுந்திருக்க வேண்டிய நேரம் என்று கூறுகிறது. இப்போது விட்டுக்கொடுக்க வேண்டிய நேரம் அல்ல, நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று யாராவது உங்களிடம் சொல்வதற்காக நீங்கள் இவ்வளவு காலமாக காத்திருந்தீர்கள்.
இப்போது பிரபஞ்சமே பேசுகிறது, ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். இப்போது உங்களுக்குள் இருக்கும் ஒளியை அடையாளம் காணுங்கள். ஏனென்றால் இந்த ஒளி உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் வழியை காண்பிக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு செய்தியாக மாறப்போகிறது. நீங்கள் உணரும் மாற்றம் உண்மையானது. உங்கள் தோலில் உள்ள கூச்ச உணர்வு ஒரு அறிகுறி. உங்கள் கண்களில் லேசான ஈரம் ஒரு சிக்னல். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுடன் இருப்பதை உங்களுக்கு சொல்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினால், நீங்கள் கேட்பது மட்டுமல்ல என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள். இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் அதை உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். இப்போது உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதியை அளிக்கவும், இந்த முறை நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். இந்த முறை உங்கள் பலத்தை நீங்கள் புறக்கணிக்க மாட்டீர்கள். இந்த முறை நீங்கள் உங்கள் பயங்களை எதிர்த்து நின்று அவற்றை வெல்வீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கும்போது, எந்தத் தடையும் உங்களை தடுக்க முடியாது. எந்தக் கனவும் நிறைவேறாமல் இருக்க முடியாது. இன்று முதல் ஒவ்வொரு காலையும் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன் தொடங்கும். ஒவ்வொரு இரவும் அமைதியுடன் முடிவடையும். உங்கள் உறவுகள் இனிமையாக மாறும். உங்கள் வேலை முன்னேறும். உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை தொட்டுள்ளது. நீங்கள் சிறிது காலத்திற்கு முன்பு இருந்த அதே நபராக இனி இல்லை. நீங்கள் இப்போது விழித்திருக்கிறீர்கள். ஆன்மா விழித்தவுடன் அதை எதுவும் தடுக்க முடியாது. இப்போது நீங்கள் பார்ப்பது அழகு மட்டுமே. இப்போது நீங்கள் பெறுவது அன்பு மட்டுமே. இப்போது நீங்கள் அனுபவிப்பது மனநிறைவு மட்டுமே. இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் சிக்னலை நீங்கள் புறக்கணிக்காததால். நீங்கள் அதை புரிந்துகொண்டு அதை தழுவிக்கொண்டதால் நடந்தவை. இது உங்கள் உறுதியின் ஆரம்பம். இது உங்கள் மறுபிறப்பு. இப்போது நீங்கள் பிரபஞ்சத்தின் அழைப்பை கேட்டிருக்கிறீர்கள். இப்போது அது உங்களுக்கு அனுப்பும் செய்தியை நீங்கள் புரிந்து கொண்டதால். உங்களுக்குள் எவ்வளவு ஆற்றல்கள் மறைந்திருக்கின்றன, இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் கூட முழுமையாக அறியவில்லை. நீங்கள் சகித்துக் கொண்டதும் தாங்கிக் கொண்டதும் எல்லாம் உங்களை வலுப்படுத்துவதற்காகவே. அதனால் உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாளில் நீங்கள் அதை கையாள முடியும். அடிக்கடி நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். விரும்புகிறோம், ஆனால் தகுதியானவர்களாக உணரவில்லை. இங்குதான் தாமதம் ஏற்படுகிறது. பிரபஞ்சம் கூறுகிறது, நான் சொல்வதைக் கேட்கிறேன், ஆனால் நீங்கள் தகுதியானவர் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்பும்போது மட்டுமே அதை உங்களுக்குக் கொடுப்பேன். எனவே இப்போது உங்கள் சக்தியை உயர்த்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் உள் சக்தியை நினைவூட்டிக் கொள்ள, ஒவ்வொரு காலையிலும் எழுந்திருந்து, நான் தயாராக இருக்கிறேன். நான் இருக்கிறேன். நான் இதற்கு தகுதியானவன். என் வழியில் வருவது எனக்கு சரியானது என்று சொல்லத் தொடங்குங்கள். நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும் ஒவ்வொரு முறையும், ஒரு கண்ணுக்குத் தெரியாத அலை பிரபஞ்சத்தை அடையும்.
அந்த அலை உங்கள் நம்பிக்கை, உங்கள் தயாரிப்பு மற்றும் உங்கள் புதிய யதார்த்தத்தை உருவாக்கும். அந்த தருணத்திலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்காக பாதைகளை உருவாக்கத் தொடங்கும். நீங்கள் ஒருபோதும் சாத்தியமில்லை என்று நினைக்காத பாதைகள். பழைய பயங்கள், பழைய காயங்கள் மற்றும் பழைய சிந்தனைகளை விட்டுவிட வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இப்போது உங்களை முழுமையாக மன்னிக்க வேண்டிய நேரம் இது. நடந்தது கடந்துவிட்டது. இப்போது வருவது உங்கள் கனவுகளை விட பெரியது. நீங்கள் பலமுறை விட்டுக்கொடுக்க நினைத்தீர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று உங்களை மீண்டும் உயர்த்தியது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. அது அவரது அடையாளம். அவர் உங்களை மீண்டும் மீண்டும் உயர்த்திக் கொண்டே இருந்தார். ஏனென்றால் உங்கள் கதை இன்னும் முழுமை அடையவில்லை. ஏனென்றால் உங்களுக்காக எழுதப்பட்டவை மற்ற எல்லாவற்றிலிருந்தும் வித்தியாசமானவை. எனவே இன்று முதல் உங்களுக்கு தகுதியான மரியாதையை நீங்களே கொடுங்கள். இந்த அண்ட சிக்னல் உங்கள் ஆன்மாவில் ஆழமாக பதியட்டும். பாதை மீண்டும் மங்கலாகத் தோன்றும் போதெல்லாம் உங்கள் இதயத்தின் குரலைக் கேளுங்கள். அது உங்களை இந்த வெளிச்சத்திற்கு மீண்டும் கொண்டுவரும். ஏனென்றால் நீங்கள் இனி தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்களுடன் இணைந்துள்ளது. இது உங்கள் வாழ்க்கையின் மிகவும் சிறப்பு வாய்ந்த தருணங்களில் ஒன்றாக இருக்கலாம். இந்த தருணம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் இதை நீங்களே தேர்ந்தெடுக்கவில்லை. ஆனால் இந்தச் செய்தி உங்களை தேர்ந்தெடுத்தது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்தச் செய்தி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகப் போகிறவர்களை மட்டுமே சென்றடைகிறது. பிரபஞ்சம், கடவுள் மற்றும் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த நேரத்தில் உங்களை இங்கு கொண்டு வந்துள்ளன. இதுபோன்ற அழைப்பைப் பெறுவது மிகவும் அரிது. ஆனால் நீங்கள் இப்போது கேட்கிறீர்கள் என்றால். வரும் நாட்களில் சாத்தியமற்றதாகத் தோன்றும் ஆசைகள் நிறைவேறுவதைக் காணும் சிலரில் நீங்களும் ஒருவர் என்று அர்த்தம். இந்தச் செய்தியை கைவிடாதீர்கள். ஏனென்றால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு ஆற்றல். உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய ஒரு அலை. நீங்கள் அதை முழுமையாக கேட்டால். நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்த ஒளி உங்கள் பாதையில் பிரகாசிக்கும். ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையில் நிற்கிறீர்கள். குழப்பமாக, சோர்வாக அல்லது இது எவ்வளவு காலம் தொடரும். என்று காத்திருப்புடன் யோசிக்கலாம். ஆனால் இன்று, இந்த நேரத்தில், ஒரு சக்தி உங்களுக்கு சொல்கிறது. இனி உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இன்னும் புரிந்துகொள்ளாத அறிகுறிகள் உங்களைச் சுற்றித் தோன்றத் தொடங்கியுள்ளன. ஒரு பழைய நினைவு மீண்டும் எழுகிறது. ஒரு குறிப்பிட்ட பெயர் மீண்டும் மீண்டும் வருகிறது. அல்லது உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஒரு கனவு. இவை அனைத்தும் காரணமின்றி நடப்பதில்லை. பிரபஞ்சம் கவனித்திருப்பதற்கான சான்றாகும். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடும். எனவே உங்கள் கண்களையும் இதயத்தையும் திறந்து கேளுங்கள். ஏனென்றால் இந்தச் செய்தி உங்களுக்காகவே. இவை அனைத்தும் காரணமின்றி நடக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். மேலும் நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்காக உருவாக்கிய தருணம் இது. நீங்கள் பிறந்த நாளிலிருந்து பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு மூச்சையும். ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கண்காணித்து வருகிறது.
இன்று நீங்கள் தயாராக இருப்பதை அறிந்ததால், இந்தச் செய்தியை உங்களுக்கு வழங்க தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையை மாறுவது மட்டுமல்லாமல், இவ்வளவு நேரம் அமைதியாக காத்திருக்கும் உங்களுக்குள் செயலற்ற சக்தியை எழுப்பும் ஒரு மாற்றத்திற்கு தயாராக உள்ளது. பிரபஞ்சம் இன்று இதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. அற்புதங்கள் விதிக்கப்பட்டவர் நீங்கள்தான். உங்கள் கடின உழைப்பு எப்போது பலன் அளிக்கும் என்று நீங்கள் எத்தனை முறை யோசித்திருக்கிறீர்கள். நான் மிகவும் பிரார்த்திக்கிறேன், ஆனாலும் எல்லாம் ஏன் நின்று விடுகிறது. ஆனால் உங்களுக்கு ஏற்பட்ட தாமதங்கள் அனைத்தும் உங்களைத் தடுக்க அல்ல. உங்களை பலப்படுத்தவும் தயார்படுத்தவும் வந்தன என்பது உங்களுக்கு தெரியாது. இந்த அரிய தெய்வீக அழைப்பை கேட்டமைக்கு நன்றி. உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் புதிய தொடக்கத்திற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுவிட்டது. நம்பிக்கையுடன் இருங்கள், செயல்படத் தொடங்குங்கள். இந்தச் செய்தி உங்களுக்கு உண்மையிலேயே பலன் அளித்தது என்று நீங்கள் உணர்ந்தால், உங்கள் நன்றியை வெளிப்படுத்தும் விதமாக, நீங்கள் விரும்பினால். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற தெய்வீகச் செய்திகளைப் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று கமெண்டில் பதிவிடுங்கள். நீங்கள் எங்கள் சேனலின் உள்ளடக்கத்தை ரசித்து பயன்பெறுவதாக உணர்ந்தால், எங்கள் பணியை ஆதரிக்க இரண்டு வழிகள் உள்ளன. சூப்பர் thanks இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள thanks பட்டனை கிளிக் செய்து, நீங்கள் விரும்பும் தொகையை அனுப்பி உங்கள் அன்பை வெளிப்படுத்தலாம். உங்கள் நேரடி ஆதரவு மேலும் தரமான உள்ளடக்கத்தை உருவாக்க எங்களுக்கு ஊக்கமளிக்கும். நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒரு பகுதியாக மாற விரும்பினால், ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் சேனலின் உறுப்பினராக சேரலாம். உறுப்பினர்களுக்கான சிறப்பு உள்ளடக்கங்களை இதன் மூலம் நீங்கள் பெறலாம். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எங்கள் சேனல் தொடர்ந்து வளரவும், மேலும் உத்வேகமான செய்திகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கவும் உதவும். மிக்க நன்றி..